எதிர்காலம் அப்படிங்கறதே இமேஜினரி கன்ஸ்ட்ரக்ஷன் ஆழ்ந்து புரிஞ்சுக்கணும் இப்போ நாளை காலையில வா ரெண்டு பேரும் ஒன்னா டீ சாப்பிடலாம் பத்தாம் தேதி வா நம்ம ரெண்டு பேரும் உட்கார்ந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடலாம் அந்த கடிகாரம் சம்பந்தப்பட்ட காலம் வேற அது கடிகாரம் எதுக்காக நம்ம எல்லாரும் சேர்ந்து நம்ம எல்லாரும் வாழறதுக்கு ஸ்மூத்தா ஒரு நம்முடைய வாழ்க்கையின் போக்கு நம்ம ஷேர்டு ரியாலிட்டியில நம்ம எல்லாரும் ஷேர் பண்ணிட்டு இருக்கிற இந்த ரியாலிட்டியில வாழ்க்கையின் போக்கு கொஞ்சம் சுமூகமா இருக்கணுங்கிறதுக்காக நாம உருவாக்கிக்கிட்டது கடிகாரம் ஐயா கடிகாரம் கடவுள் ஆகாது பஞ்சாங்கம் பரமசிவம் ஆகாது பஞ்சாங்கத்தால் சொல்லப்படும் காலம் நேரம் பரம்பொருளாகாது நம்முடைய உபயோகத்திற்காக உருவாக்கிக் கொள்ளப்பட்ட இந்த கடிகாரம் அப்படிங்கிறது வேற நீங்கள் வாழுகின்ற எதிர்காலம் கடந்த காலம் நிகழ்காலம் வேற இப்ப நீங்க வாழ்கின்ற எதை உங்களுடைய அனுபவமாக வாழுகின்றீர்களோ அந்த எதிர்காலம் நிகழ்காலம் கடந்த காலத்தை புரிந்து கொள்ளுங்கள் எதிர்காலமே ஏக்கம் பயம் ஏமாறப்போகின்றோம் என்று தெரிந்தும் வைத்திருக்கின்ற ஒரு பெரிய வார்த்தை அந்த வார்த்தை உபயோகப்படுத்த மாட்டேன் போகிறோம் என்று தெரிந்தும் குருட்டுத்தனமான அதை ஆழ்ந்து பார்க்க வேண்டாம் என்று நம்மை நாமே கண்களை கட்டி கொண்டிருக்கின்ற நம்பிக்கை அழுந்து கேளுங்கள் அதுதான் பிளைண்ட் ஸ்பாட் ஹோப் நல்லா தெரியும் பத்து கோடி ரூபா வந்த உடனே லைஃப்ல நான் ஹாப்பியா இருப்பேன் லைஃப செலிப்ரேட் பண்ணுவோம் லைஃபே அச்சீவ் பண்ணிட்டேன்ப்பா அப்படின்னு இப்ப நினைச்சிட்டு இருக்கிற நீங்க பத்து கோடி வந்த உடனே அதை நூறு கோடியா மாத்துவீங்க அப்பவும் கோலை மாத்தி வாழ்க்கையை வாழ்வதை தள்ளி போடுவீர்கள் உங்களுக்கே தெரியும் ஆனா ஒரு விதமான அந்த உண்மையை திரையிட்டு மறைத்து வாழ்க்கையை பரபரப்போடு செலுத்துத எதிர்காலம் என்பது நீங்கள் கற்பனையாய் கட்டமைத்துக் கொண்டு இல்லாத நிகழவே போகாத நிஜத்தில் வரப்போவதே இல்லை என்கின்ற கற்பனையான பயங்களும் நிறைவேறினாலும் நிம்மதியை தரப்போவதில்லை என்கின்ற எதிர்பார்ப்புகளும் இவையெல்லாம் நிறைத்துத்தான் எதிர்காலம் என்கின்ற கற்பனையை கட்டமைக்கின்றீர்கள்